Hey guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம tarotcard readingல அடுத்து உங்கள் லவ் லைஃப் எப்படி இருக்கும், அதாவது உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த காதல் அடுத்த கட்டத்திற்கு எப்படி போகும், அந்த நபருக்கு உங்கள் மேலே என்ன ஃபீலிங்ஸ் இருக்குது, அந்த நபருடைய மனநிலைமை என்ன, அந்த நபருக்கு உங்கள் கூட பேட்சப் ஆகுறதுக்கான ஐடியா இருக்கா இல்லையா, இந்த காதல் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது இந்த லவ்னால உங்களுக்கு சந்தோஷம் இருக்குமா இல்லை கவலைகள் இருக்குமா, அதை பற்றின ஒரு வீடியோ தான் இது. இதில் பைல் ஒன் பைல் டூ, அதாவது நம்பர் ஒன் நம்பர் டூ இருக்குது. நீங்கள் ப்ரேயர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த நம்பரை உங்கள் மனசு சூஸ் பண்ண சொல்லுதோ அந்த நம்பரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். உங்களுக்கு இதில் எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. திரும்பவும் சொல்கிறேன், இது ஒரு ஜென்ரல் ரீடிங். பைல் நம்பர் ஒன்று சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங்கில் இப்போ போகலாம். அடுத்து உங்களுடைய லவ் லைஃப் எப்படி இருக்கும், அதாவது இந்த லவ் லைஃப் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, நீங்கள் அந்த பர்சனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அவங்க எப்படி இருந்தாலும் உங்ககிட்ட வந்துருவாங்க அந்த ஒரு நினப்பில் நீங்கள் அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க இப்போ. ஆனால் அந்த நபர் வந்து உங்ககிட்ட வர்றதுக்கான எண்ணம் இருக்கா இல்லையான்னு கேட்டால் அந்த நபருக்கு வந்து முழுமையாக மனசில் அந்த எண்ணம் வந்து இல்லை. அதாவது அவங்க டபுள் மைண்ட் செட்டில் இருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் நான் திரும்ப போகலாமா இல்லை வேண்டாமா அந்த மாதிரி எண்ணங்கள் தான் இருக்குது. உங்ககிட்ட அந்த நபர் பேசினாலுமே அந்த நபர் வந்து உங்களுக்கு ஹோப் கொடுக்க மாட்டாங்க. நீங்களாம் இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி கேட்டாலுமே அந்த நபர் வந்து சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஸ்ட்ராங்காக அந்த நபர் வந்து முதல்ல கிடையாது. இந்த லவ்வில் அந்த பர்சன் ஸ்ட்ராங் கிடையாது. அவங்களுக்கு தோணுனா வந்து பேசுவாங்க, அப்படி இல்லைன்னா பேச மாட்டாங்க. இந்த மாதிரி தான் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த பர்சனுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கு. அதாவது நீங்கள் மேரேஜுக்கு ஃபோர்ஸ் பண்ணாலோ இல்லை லவ்வுக்கு வந்து ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே நீங்கள் இருக்கிறப்போ அந்த நபர் வந்து எனக்கு சரியான வேலை இல்லை, நான் இன்னும் செட்டில் ஆகலை, இன்னும் நான் சம்பாதிக்க வேண்டியது இருக்குது, இந்த மாதிரி தான் உங்ககிட்ட பேசுவாங்க. இன்னும் சில நபர் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா பணத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க, ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்க. அதாவது இப்போ உங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறப்போ அந்த நபர்கிட்ட நீங்கள் லவ் பற்றியோ மேரேஜ் பற்றி பேசுனீங்க அப்படின்னா அவங்க முதல்ல சொல்கிறது எங்கள் வீட்டு சைடில் வந்து ஒத்துக்க மாட்டாங்க, கேஸ்ட் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஸ்டேட்டஸ் ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லி சமாளிப்பாங்க. ஏன்னா அவங்க சைடில் அதிகமாக அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது பணத்துக்காக அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்கள் ஸ்டேட்டஸில் கம்மியாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதை உங்ககிட்ட டைரெக்டாகவும் சொல்லுவாங்க, இல்லை கொஞ்சம் மாற்றியும் இன்டைரக்டாகவும் உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பர்சனுடைய மைண்ட் செட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பணத்தை நோக்கின எண்ணங்கள் தான் இங்கே அதிகமாக இருக்குது. இந்த நபருக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. மோஸ்ட்லி இந்த நபர் வந்து உங்ககிட்ட பேசுகிறது எதுக்காக இருக்கும்னா பணத்துக்காக தான் இருக்கும். அவங்கக்கிட்ட ஏதாச்சும் பணக்குறை இருக்குது, இல்லை ஏதாவது அமௌண்ட் வந்து இமீடியட்டாக தேவைப்படுது, இல்லை வேறு ஏதாச்சும் தேவைகள் இருக்குது அப்படின்னா உங்ககிட்ட அதிகமாக அவங்க பணம் தான் கேட்பாங்க. இதுக்காக தான் மெயினாக உங்ககிட்ட வந்து பேசுவாங்க.
அவங்க பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேச போனால் கூட அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க.
நீங்க
நீங்கள் அந்த நபர்கிட்ட பேச போகிறப்போ சில விஷயங்கள் அவங்க தப்பாக புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி அந்த நபர் ஏதாவது ஒரு விஷயங்களை உங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அதை தப்பாக புரிஞ்சுப்பீங்க. இந்த மாதிரி ரெண்டு பேருக்கு இடையிலையும் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த நபர் வந்து உங்களை விட்டு விலகிறதுக்கு தான் மெயினாக பார்ப்பாங்க. அதாவது உங்ககிட்ட பேசுவாங்க, பேசாமல் எல்லாம் இருக்க மாட்டாங்க. உங்ககிட்ட அன்பாக எல்லாமே வந்து பேசுவாங்க. ஆனால் எதுக்காக பேசுகிறாங்கன்னா அந்த நபருக்கு உங்ககிட்ட ஒரு தேவை இருக்குது. அது பண தேவையாக இருக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அந்த டைம் ரொம்ப நல்லா பேசுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அவங்கக்கிட்ட வந்து நல்லா பேச போகிறப்போ உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க. ஏதாவது சொல்லி உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி, நீங்கள் அதனால் வந்து ரொம்ப வந்து ஹர்ட் ஆகுற மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ தான் நீங்கள் அந்த பர்சன் கிட்ட அடுத்து பேச ட்ரை பண்ணாலுமே அந்த பர்சன் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் திரும்பவும் எப்படி இருப்பீங்கன்னா அந்த நபருக்காக தான் நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். திரும்ப இந்த லவ் வந்து பேட்சப் ஆகுமா இல்லையான்னு கேட்டால் பேட்சப் ஆகும். திரும்ப அவங்க எதுக்காக வருவாங்க அப்படின்னா ஏதாவது தேவைகள், ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் தேவைகள் இருக்கிறப்ப வந்து உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. செகண்ட் நம்பர் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் இப்போ போகலாம். உங்களுடைய லவ் அடுத்த கட்டம் எப்படி இருக்கும், உங்களுடைய லவ் வந்து திரும்ப பேட்சப் ஆகுமா, அந்த நபருடைய மனநிலைமை என்ன, அதை பற்றி பார்க்கலாம். இந்த லவ் வந்து திரும்ப பேட்சப் ஆகுமா இல்லையான்னு கேட்டால் திரும்ப வந்து இந்த லவ் வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அந்த லவ் வந்து நீங்கள் manifestation பண்ணி திரும்ப எடுத்துப்பீங்க. அதாவது இப்போ நீங்கள் manifestation பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த manifestation உங்களுக்கு வேலை செஞ்சிடும். உங்களுடைய லவ் வந்து மெயினாக இங்கே பிரியறதுக்காக காரணமாக இருந்தது தேர்ட் பர்சனுடைய இன்வால்மெண்ட்னால தான் இருக்கும். அதாவது உங்கள் நபர் வந்து வேற எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. தேர்ட் பர்சனை பேச்சை கேட்டு உங்களை அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு தேர்ட் பர்சன் வந்தனால உங்களுடைய லவ்வில் வந்து பிளவு ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரியான சமயத்தில் நீங்கள் manifestation பண்ணி அந்த பர்சனை திரும்ப அட்ராக்ட் பண்ணி எடுத்துருவீங்க. இப்போ இந்த சுச்சுவேஷன் வந்து ஒரு தேர்ட் பர்சனால் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய லவ் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு manifestation தான் உதவி பண்ணும். நீங்கள் manifestation பண்ணுறப்போ அந்த பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் வந்து அதிகமாகும். அதாவது அந்த நபர் வந்து சந்தோஷமாக இருப்பாங்களா இல்லையான்னு கேட்டால் அந்த நபர்கிட்ட வந்து சந்தோஷம் எதுவுமே இல்லை, சுத்தமாக இல்லை. இப்போ வந்து அவங்க ரொம்ப லோன்லியாக அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் அவங்க இருக்காங்க. அவங்களுடைய எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிளாங்காக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சம் நெகட்டிவாகவும் இருக்காங்க. ஆனால் தனிமையாக தான் இப்போ இருக்காங்க. இந்த பர்சன் வந்து உங்களை டாமினேட் பண்ணுவாங்க. அதாவது உங்களுடைய பேச்சுக்கு வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டாங்க. இந்த லவ்வில் வந்து அந்த நபர் சொல்கிறத தான் நீங்கள் கேட்டு நடக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா அவங்க ஃபேமிலி சைடுன்னு வரப்போ அந்த பர்சனுடைய அப்பா, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச நண்பர்கள் யாராவது இருப்பாங்க. அவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் இந்த நபர் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
அதனால் நீங்கள் அவங்கக்கிட்ட ஏதாச்சும் அவங்கள பற்றி பேச போனீங்கன்னா அது உங்களுக்கு தான் நெகட்டிவாக முடியும். திரும்ப அந்த நபரை வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும். நீங்கள் ஸ்ட்ராங்கான மேனிஃபெஸ்டேஷனில் இறங்கி பண்ணுறப்ப தான். ஆல்ரெடி நீங்கள் manifestation பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிறைய ஃபெயிலியர் தான் இதில் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. எப்போ நீங்கள் ஸ்ட்ராங்காக manifestation பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் இந்த manifestation உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். அதாவது அந்த பர்சனை வந்து உங்ககிட்ட வந்து திரும்ப வந்து பேச வைக்கும். இந்த நபர் வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதாவது நீங்கள் என்னத்தான் மறுபடியும் அவங்கக்கிட்ட ஏதாவது தேர்ட் பர்சனை பற்றியோ பழைய விஷயங்களை பற்றி பேச போனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நெகட்டிவ்ல தான் முடியும். ஏன்னா அவங்க உங்கள் பேச்சை கேட்டு வந்து இதில் நடக்கவே மாட்டாங்க. இந்த லவ்வில் நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக பண்ணுவீங்க. எக்ஸ்பெக்டேஷன் தான் உங்களுக்கு நெகட்டிவாக முடியும். அதாவது அந்த நபர் வந்து உங்கள் பேச்சை கேட்டு நடக்கணும், இல்லை அவங்கள நீங்கள் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எஃபர்ட் போடுவீங்க. ஏன்னா அந்த பர்சன் வந்து ரொம்ப டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. அதனால் உங்கள் சொல் பேச்சு அங்கே வந்து எடுபடவே படாது. உங்கள் லவ் வந்து இதில் கண்டினியூ ஆகணும் அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட திரும்ப எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் பேசவே கூடாது. தேர்ட் பர்சனை பற்றியோ இல்லை வேறு விஷயங்கள் இந்த மாதிரி எதுவுமே நெகட்டிவாக அவங்கக்கிட்ட பேசக்கூடாது. இந்த லவ் வந்து இருக்கீங்க, ஆனால் அதுக்குள்ளாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளாடி நடந்த சண்டைகள் இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் டோட்டலாக வந்து மறக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா திரும்ப அது கண்டினியூ ஆகும். ஓகே காய்ஸ், இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். உங்களுக்கு இதில் எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் tarotcard reading தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இதில் எந்த நம்பரை வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி tarotcard reading உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.